இறுதி தீர்வானது காணப்பட்டது எம்பெருமான் ராமனுக்கு பிரம்மாண்டமான ஆலயம் அமைக்கப்பட்டு புராண பிரதிஷ்டை கும்பாபிஷேகம் நடந்தது நான் இதுக்கு மேலே சட்டமாக பேச அதாவது உலகத்தில் இருக்கின்ற இந்து பெருமக்கள் உணர்வு பூர்வமாக இதில் ஈடுபட்டதை நாம் பார்த்தோம் பார்த்தீங்கன்னா ஒரிசா சீஃப் மினிஸ்டர் அவர் எல்இடி ஸ்கிரீன் வச்சு இட் ஃபுல் டிவோஷன் அந்த பிராண பிரதேச நிகழ்ச்சியை பார்த்ததை நம்ம எல்லாரும் மீடியாவில் பார்த்தோம் கர்நாடகாவில் காங்கிரஸ் அரசாங்கம் இருந்தாலும் அங்கே இருக்கிற அறநிலைத்துறை அமைச்சர் எல்லா கோவிலுக்கும் சர்க்குலர் அனுப்பி அந்த நேரத்தில் இங்கே விசேஷ பூஜைகள் நடத்தணும் அந்த எல்இடி வச்சு அதை மக்கள் தரிசிப்பதற்கு எந்த இடையூறும் இருக்கப்படாதுன்னு நடந்திருந்தாங்க ஆனால் இங்கே தான் ராவண பக்தர்கள் நீங்க பாத்தீங்கன்னா அவங்க சேலத்துல முதல்ல எப்படி நடந்துருந்தாங்க தெரியும் நமக்கு அரிசி பருப்பு மிஞ்சினது வாட்டர் பாட்டில் வேற தண்ணி எல்லாத்தையும் தூக்கிட்டு போய் திமுகனா ஒழுக்கம் கெட்டவர்களின் கட்சி அப்படிங்கிறத சேலத்தில் பார்த்தோம் நம்ம அதுவும் திமுக தி கா சேலத்தில் நடந்தாலே ஒழுக்கம் இல்லாமல் தான் நடந்துப்பாங்கன்னு ராம்சாமி நாயக்கரே நடத்தி காட்டியிருக்கார் இதில் முந்தான அரசாங்கம் அறநிலைத்துறை அறநிலைத்துறை அதிகாரிகள் மூலமாக காவல்துறை அதிகாரிகள் மூலமாக இந்த நிகழ்ச்சிக்கு மிகப்பெரிய முட்டுக்கட்டை போட்டார்கள்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும் ஊடக நண்பர்களுக்கு நான் சொல்லி தெரியணும்னு அவசியம் ஆனால் நான் ரெண்டு நாள் முன்னாடியே இது பற்றி பேட்டியை கொடுத்துருந்தேன் கடைநல்லூர் பக்கத்துல கிருஷ்ணாபுரம் வயக்காடு ஆஞ்சநேயர் கோவில் தான் எனக்கு முதல் அந்த கோவில் எப்படி தெரியுமா இருபத்தி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த அறம் கட்ட அறநிலைத்துறை அந்த கோவிலை அபகரித்தது டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஆரம்பிச்சு சுப்ரீம் கோர்ட்டு வர அதனுடைய பரம்பரை தர்மகர்த்தாக்கள் வழக்காடி வெற்றி பெற்று அந்த கோவில் நிர்வாகத்தில் திருப்பியும் வந்திருக்காங்க நான் ஆறு வருஷம் முன்னாடி போயிருந்தேன் அப்போது அவங்க சொன்னாங்க வருஷத்துக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே நாங்கள் இருந்த மூணு வருஷத்தில் வந்திருக்கு அதுக்கு வர்ற வட்டியை கூட எங்களை ட்ரா பண்ணி உற்சவம் நடத்த அறநிலையத்துறை அனுமதிக்க மாட்டேங்குது நான் உடனே கேட்டேன் அறநிலையத்துறை கையில் பதிஞ்சு வருஷம் இருந்தது எவ்வளோ ரூபா டெபாசிட் வச்சுருக்காங்கன்னு ஜீரோ அதாவது பதினஞ்சு வருஷம் கொள்ளை அடிச்ச கொள்ளக்காரர்கள் அறநிலைத்துறை நீங்க பாத்தீங்கன்னா அறநிலைத்துறையை பற்றி நான் உண்ணாவிரதம் இருந்திருக்கேன் கோவில்களை மீட்க பல போராட்டங்கள் செஞ்சுருக்கோம் அறநிலைத்துறை அடித்த கொள்ளை பத்து லட்சம் கோடிக்கு மேலே இருக்கும் இந்த ஐம்பது வருஷத்துல திரவடியின் ஸ்டாக் அந்த மாதிரி இருக்கிற அந்த கோவில் தர்மகர்த்தாட்ட போய் நீ விசேஷம் பூஜை நடத்தப்படாது அப்படின்னா அவர் சொல்லிட்டாரு எழுத்துப்பூர்வமா கொடு அப்ப இவங்க சொன்னது என்னன்னா வாட்ஸ்அப்ல மெசேஜ் காட்டுறாங்க அந்த வாட்ஸ்அப் மெசேஜை அவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதும் இல்லை ரைட்டிங்ல கொடுக்கறதும் இல்லை திருட்டு பசங்க ஏன்னா உனக்கு அதை எழுத்துப்பா கொடுக்க தைரியம் இல்லை நேர்மை இல்லை கொள்ளக்காரனுக்கு அறநிலைத்துறையில் அதனால எல்லாரும் இங்க மாத்திரம் இல்லை வடுவூர் ராமர் கோயில் மயிலாடுதுறை பெருமாள் கோயிலில் எல்லா இடத்துலையும் வந்து வாட்ஸ்அப்பை காட்டுறது இந்த மாதிரி எங்களுக்கு உத்தரவு இருக்குங்க இசிட் அண்ட் ஆர்டர் இருக்க முடியுமா அரசாங்க நடத்தறியா இல்லை இந்த அல்லோலியா பாபுவா அவர் ஆமாம் அவர் கட்ட பஞ்சாயத்து பண்ணால் என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கு கோர்ட்டு தீர்ப்பு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு நாலேஜ் இருக்கா ஒரு அமைச்சருக்கான தகுதி இருக்கா கட்ட பஞ்சாயத்து பண்ணின்னு இருந்தார் அவருக்கு உண்டாந்து மந்திரியாக போட்டால் கோவிலில் பஞ்சாயத்து பண்ணுறாரு இது வந்து அயோக்கியத்தனம் இதே மிகு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் உயர் நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றத்தில் சட்டம் என்ன சொல்றது காவல்துறை அதிகாரி நான் டிஜிபி கேட்டுட்டேன் உங்களுக்கு சட்டம் தெரியாதா பப்ளிக் அனௌன்சிங் சிஸ்டம் மைக்கு வைக்கிறதுக்கு தான் நாம் அனுமதி இல்லைன்னா போறதுக்கு வந்து தெய்வ ஊர்வலம் நடத்துறதுக்கு போலீஸ் அனுமதி எதுக்கு தேவையில்லை நீதிமன்றம் நீ போ அவங்க வர வேண்டாம் அனுமதி கேட்க தேவையில்லை ஓங்கி போலீஸ் துறை மந்திரி யார் ஸ்டாலின் தானா ஓங்கி கன்னத்துல இருக்கா இல்லையா நீதிமன்றம் யோசிச்சு பார்க்க வேண்டாமா இவர்கள் சட்ட ரீதியாக இந்து விரோதமாக வந்து நடந்து கொண்டாரு ஆனா திரபிடியின் ஸ்டாக் வந்து ராமருக்கு எதிராக இருக்கிறத ஐ கேன் அண்டர்ஸ்டாண்ட் ஏன்னா ராமருக்கு சிறப்பு என்ன ஒரு சொல் ஒரு வில் ஒரு இல் அங்க இடிக்கிறதே எல்லாரும் நிறைய புண்டாட்டிகளோட மேடையிலே உட்கார்ந்து இருந்திருக்காங்க திராவிட இயக்க தலைவர்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவிகள் ரெண்டு பக்கம் வச்சுக்கிண்டு அப்படி ஒழுக்கம் கட்டவங்க திராவிட இயக்கம்னாலே ஒழுக்கமற்றவர்கள் என்ன அதாவது திருவள்ளுவர் சொன்னத ஏற்றுக்காதவங்க பிறண்மனை நோக்கா பேராண்மைங்கிறார் அந்த மாதிரி திராவிட இயக்கத்தில் யாரும் காணும் அதனால் ராமருக்கு எதிராக இந்த மாதிரியா செஞ்சாங்க ஆனால் பல்லாயிரக்கணக்கான இடத்துல தமிழகத்திலையும் மக்கள் எம்பெருமான் ராமனுக்கு நடந்த பிராண பிரதிஷ்டையை கண்டு கழித்திருக்காங்க உங்களோட உருட்டல் மிரட்டல் எல்லாம் நடத்த முடியாதுங்கிறத அவங்க நிரூபிச்சிருக்காங்க இப்போ திடீர்னு பார்த்தா நாளைக்கு பத்திரிகையாளர்கள் கூட்டத்தில் எதுவும் போராட்டமா சொன்னாங்க என் ராமு ஷபீர் என்ன ஆமா எல்லாருமா சேர்ந்து போராட்டம் நடத்த போறதா என்னத்துக்கு போராட்டம் நடத்துறாங்க நான் கேக்குறேன் நீங்க பம்பாய் ரெட் லைட் ஏரியாவில் இருக்க மாதிரி இருக்கீங்கன்னு ஆர்எஸ் பாரதியா ரோட் சைடு பாரதியா ஆமாம் ஆர்எஸ்னால் ரோட் சைடு தானே அந்த ரோட் சைடு பாரதி சொன்னான்ல அன்னைக்கு ஏதாவது இந்த பத்திரிக்கையாளர்கள் இந்த போராட்டம் நடத்தினீங்களா பாவம் எங்கள் மாநில தலைவர் என்னை மாதிரி ஆள் அவருக்கு தெரியல கிராமத்தில் நம்ம வழக்கமாக என்ன வந்து நான் வந்து இன்றைக்கும் பாலு பீச்சு வித்துன்னு ஆள் அதனால் கண்ணுக்குட்டி விட்டோம்னா பல்லு படாமல் அதை பிடிச்சி கட்டி என்ன அது வந்து தலைவர் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு அது எண்ணெய் போட்டு உருவி விட்டு அதுக்கப்புறம் பல் மாட்டு பால் கறக்க பால் அதான் அதாவது மாடு கறக்க நான் வந்து கரபக்காரர் ஒருத்தர் வரலைன்னா பதிஞ்சு மாடு நானே கறந்துடுவேன் அதனால எனக்கு தெரியும் நான் புரிஞ்சிக்க முடியும் ஆனா இந்த என் ராமுக்கு தெரியுமா ஷபீர் அகமதுக்கு தெரியுமா பால் கொம்பல வருமா காம்பல வருவான்னு தெரியாது இவங்களுக்கெல்லாம் என்ன அப்படி ஆளுங்க அதனால போராட்டங்கிறாங்க அவரு என்னை மாதிரி கிராமத்தாள் அண்ணாமலை அவர்கள் அவர் யதார்த்தமா பால் பீச்சும் பொழுது கண்ணுக்குட்டியோட பல்லு பற்றாம பிடிச்சி கட்டி கறப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு இதுல என்ன ஆட்சேபணம் உங்களுக்கு என்ன ஆபாசமா பேசிட்டார் ஆபாசமா நேரடியா பேசினது திராவிட முன்னேற்ற கழக அமைப்பு செயலாளர் ரோட் சைடு பாரதி ஏன் அதுக்கு ஏன் போராட்டம் நடத்தல ஓ எசமா திட்டுனா ஏத்துக்கிடணும் ஏன்னா ஊடகத்துக்கு எசமா திமுக தானே அதனால அதை ஏத்துக்கிடறாங்க அதை பத்தி முனக கூட இல்லை முக்கள் முனகல் இல்லாம ஏத்துக்கிட்டு இன்னைக்கு அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக ஏதோ போராட்டம் நடத்துறேன்னு மொத்தமாக முடிவு பண்ணிட்டீங்க பொலிட்டிக்கல் இதில் டாப்பில் அண்ணாமலையை கொண்டு போய் வைக்காமல் ஊடகங்கள் கோயமாட்டோம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கீங்க கேரியான் அதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை ஏற்கனவே பல்வேறு கருத்து கணிப்புகள் திமுகவுடைய எம்பிக்கள் எண்ணிக்கை டிராஸ்டிக்காக குறையும் அது பன்னெண்டு குறையுமா பதினஞ்சு குறையுமா அதில் விவாதம் இருக்கலாம் ஆனால் டிஎம்கேனுடைய பாராளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை டிராஸ்டிக்காக குறையும் சரி இந்த நாட்களில் வேறு பிஜேபியை தவிர வேறு எந்த கட்சிக்கும் பாப்புலாரிட்டி கூடலை அப்போ அங்கே குறையிறது யாருக்கு வரும் அதுவும் நான் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியம் அதனால் பாரதிய ஜனதா கட்சி தான் தமிழ்நாட்டில் வளர்கின்ற ஒரே அரசியல் கட்சி அப்படிங்கிறது தெளிவாக நமக்கு

விஷன் அப்படின்னு ஒரு ஒரு தேர்தல் ஏன்னா போன தேர்தல் பொழுது அடுத்த இருபது ஆண்டுகள் இருபத்தைந்து ஆண்டுகள்ல நம் நாடு எப்படி இருக்கணுங்கிறத பத்தி இப்ப நீங்க பாத்தீங்கன்னா மாண்பு பிரதமர் அவர்கள் வருகின்ற இருபத்தைந்து ஆண்டுகள் அதாவது ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை சுதந்திர தினத்தின் நூற்றாண்டு விழா வர அம்ரித் கால் அந்த காலகட்டத்தில் நாம் இப்போ இன்னும் வர்ற இந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள வேர்ல்டு எக்கானமியில் இப்போ அஞ்சில் இருக்கோம் மூணுக்கு வரும் நாற்பத்தி ஏழுக்குள்ளே வேர்ல்டில் ஃபஸ்ட்டு ப்ளேஸுக்கு வரும் அப்படிங்கக்கூடிய ஒரு இலக்கோடு போய் கொண்டு இருக்கோம் அதுக்கு ஏற்றது மாதிரியாக நம்மளோட இது

பாபர் அவரோட பாபர் நாமால நம்ம ஊடகத்தில் இருக்கீங்க வந்தார்கள் வென்றார்கள்னு ஒரு தொடர் படிச்சிருப்பீங்க ஆமாம் அதில் தெளிவா ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டில் பாபர் தன்னுடைய தளபதி மீர்பாகிக்கு உத்தரவிட்டு ராமர் கோவிலை இடித்து அங்கு மசூதி கட்டினேன்னு அவரே சொல்லியிருக்காரு அவரே ஒப்புதல் வாக்கு முன்னாடி பிறகு இந்த உதவாக்குற ஸ்டாலினா எனக்கு தெரியல என்ன ஸ்டாலின் ஆ அதாவது நீங்க பாத்தீங்கன்னா இந்த உதயநிதி ஸ்டாலினுக்கு சரித்திர அறிவும் கிடையாது சட்ட அறிவும் கிடையாது ஏதோ இந்த தீபூரி ஆறுமுகம் வெற்றி கொண்ட மாதிரி ஹிந்துக்களை அபியூஸ் பண்றதை தவிர இப்ப பாருங்க அதை அபியூஸ் பண்ணினா அங்கே ஒரு ஒரு மாநிலத்திலையும் எட்டு சதவீதம் பத்து சதவீதம் ஓட்டு மாறி அதனால ஒரு பயத்துல என்ன சொல்றாப்ல நாங்கள் ராமருக்கு எதிரில்லை ராமர் கோயில் க கும்பாபிஷேகத்துக்கு எதுக்கல ஆனால் மசூதி மேலே கட்டிருக்கேன் எவன் சொன்னது மசூதி மேலே கட்டியிருக்கேன் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு நான் கேட்கறேன் இப்ப நியாயமா பார்த்தா வந்து புறம்போக்குல கட்டி இருக்கு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னா அறிவாலயத்துக்கு முன்னாடி எட்டு கிரவுண்டோ பத்து கிரவுண்டோ புறம்போக்கு உள்ள இருக்கிறவனோ அப்படின்னு நீங்க சொல்றது என் காதில் விழா இருக்கும் ஆனா அது புறம்போக்குல இருக்கு அது இடிக்கணும் அதை பத்தி பேசலை சரி முற சொல்லிக்கு இன்னும் டாக்குமெண்ட் மூலப்பத்திரம் காட்டலை கோர்ட்டுக்கு போனாப்புல அதுவும் இந்த ரோட் சைடு இதுதான் போனாப்புல கோர்ட்டு கோர்ட்டில் என்ன சொல்லிட்டாங்க இதை எஸ் சி ஆணையம் விசாரிப்பதற்கு அதிகாரம் இருக்கு அப்படின்னா என்ன ஒரு பிரைமாபேசி கேஸ் இல்லாமல் வந்து ஒரு ஹைகோர்ட்டு நீ இதை விசாரிக்கலான்னு எஸ்சி ஆணையத்துக்கு அனுமதி கொடுக்குமா நம்ம யோசிச்சு பார்க்கலாம் அப்போ இன்னி வரைக்கும் ஒன்றும் இல்லை இது சாதாரண விஷயம் இது வந்து நம்ம மத்திய அமைச்சர் அவர்கள் திரு முருகன் அவர்கள் தடா பெரியசாமி அவர்கள் அதை கடைசி வழக்கு கொண்டு போனதை நம்ம ஸ்ரீனிவாசன் அவர் போனதை இவர் வந்து எஸ்சி ஆணையம் விசாரிக்க முடியாது அப்படின்னார்

அஞ்சு நீதிபதிகளும் ஒரு விஷயத்துல ஒத்த கருத்து அஞ்சு பேரு கோவில் ஆமா கோவில் மேலதான் கட்டப்பட்டதுன்னு ஆனால் வார்த்தை மாத்திரம் ஒத்தரை கொஞ்சம் வித்தியாசமா சொன்னார் கோவிலை இடித்த இடிபாடுகளின் மீது கட்டப்பட்டதுன்னு ஒத்தர் மீது எல்லாரும் கோவிலை இடிச்சு மசூதி கட்டப்பட்ட ஆக இது எல்லா விதத்தின் படியும் தார்மீக ரீதியா சட்ட ரீதியா இந்துக்கள் தன் உரிமையை நிலைநாட்டி இருக்கும் பொழுது அதை கொச்சப்படுத்தி பேசினது அரசியல் அறிவற்ற நபர் இந்த உதயநிதி அப்படிங்கறது நமக்கு தெளிவா தெரியும் உங்களோட ட்ரேட்மார்க் பஞ்சு பஞ்ச வசியில தூக்கின்னு பொறுத்தா அப்படிதான் சொல்லுவோம்